நீதிமொழிகள்ல இன்னைக்கு நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நாளைக்கு கேட்பேன், அடுத்த வாரம் கேட்பேன், பதில் சொல்லலன்னு பாருங்க. ஆமா, கர்த்தர் நல்லவர். மத்தேயு எட்டாம் அதிகாரமா தியானிச்சோம், எட்டு தானே எடுத்தீங்களா? கர்த்தர் நல்லவர். பாருங்க, எட்டு தியானிச்சு முடிச்சிட்டோம். போங்கள் அப்படியோட முடிச்சிருக்கோம் இல்லையா? பிசாசை பார்த்து எப்படி சொன்னார் ஆண்டவர்? போங்கள். இங்க நின்றுக்கிட்டு, ஏய் போறியா, போவியா போக மாட்டியா, எங்க இருந்து வந்திருக்க, நீ யாரு, உன் அட்ரஸ் என்ன, உன் பேர் என்ன, எதுக்காக வந்த, உனக்கு என்ன வேணும், அடைச்சி இதுக்கா நான் அழைக்கப்பட்டிருக்கேன். போங்கள்னு சொன்னா போகணும். என்னண்ணே பிசாசை பார்த்து போங்கள் போடு, முடிஞ்சு போச்சு. அல்லேலூயா சொல்லுங்களேன், ஆமென். ஒன்பதாம் அதிகாரம். அப்பொழுது அவர் படகு படவில் ஏறி இக்கரைப்பட்டு தம்முடைய பட்டணத்திற்கு வந்தார். அங்கே படுக்கையில் கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அப்பொழுது வேதபாரகரில் சிலர், இவன் தேவதூஷணம் சொல்லுகிறான். என்னங்க என்னங்க இவன் தேவதூஷணம் சொல்லுகிறான் என்று தங்கள் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டார்கள். இயேசு அவர்கள் நினைவுகளை அறிந்து, என்ன எதை எதை அறிகிறாரு? எதை அறிகிறாரு? நம்ம அப்பாவுடைய அந்த வல்லமை புரியுது உங்களுக்கு? புருஷன் பொண்டாட்டி, பொண்டாட்டி என்ன நினைக்கிறான்னு புருஷனுக்கு தெரியாது, புருஷன் என்ன நினைக்கிறான்னு பொண்டாட்டிக்கு தெரியாது. ஆனா இங்க அப்பா, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அவருக்கு தெரியும். ஆமேன்னு சொல்லுங்களேன். அவருக்கு தெரியும். உன் நினைவுகளை அவர் அறிந்தவர். ஹல்லேலூயா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசப், உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. பாருங்க, அவர் நம்ம நினப்பா இருக்காரு. ஏன்னா நம்ம நினப்பா இருக்கிறதுனால நம்ம நினப்பு என்னன்னு அவருக்கு தெரியும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப பாருங்க, நினைவுகளை அறிகிறவர். சொல்லுங்க, என் ஆண்டவரு, சொல்லுங்க, என் ஆண்டவரு என் நினைவுகளை அறிகிறவர். இதெல்லாம் நீங்க உங்க மன ஆள் மனசுக்குள்ள இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத நினைக்க மாட்டீங்க. தேவையில்லாத ஏய் நம்ம நினைச்சா அவருக்கு தெரிஞ்சு போயிருந்தா ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க, நீங்க வேலைக்கு போற இடத்துல கேமரா இல்லாதப்ப எப்படி இருந்தீங்க, கேமரா இருக்கிறப்ப எப்படி இருக்கிறீங்க, ம் தெரியுதா? நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நாம யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். அப்புறம் ஏன் இந்த வேலை? புரியுதுங்களா இல்லையா? கேமரா இருந்தா, கேமரா இல்லைன்னா ம் சும்மா இப்படி இப்படி ஏஞ்சி போவாங்க, இப்படி ஏஞ்சி போவாங்க. டீ டைமுக்குள்ள ரெண்டு டைம் பாத்ரூம் போயிட்டு வந்துருவாங்க இல்லையா?
கேமரா வச்சோன்னே பெல் அடிச்சோன்னே எவன் முதல்ல எந்திரிப்பான்னு தான் பார்ப்பாங்க. அவன் எந்திரிச்சோன்னு நம்ம எந்திரிச்சுக்குவோம். முதல்ல எந்திரிச்சா நம்மள சொல்லிடுவாங்க. நான் சொல்ற புரியுதுங்களா? ஒரு சாதாரண கேமராவுக்கே இவ்வளவு பயந்து நடுங்கிறமே, அந்த கேமரா கூட ஒரு நேரத்துல இருங்க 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 அழுங்க. ஆமா, ஃபேனை மட்டும் ஆஃப் பண்ணுமா? அந்த சுவிட்ச் மட்டும் கரெக்டா? ஓகே, குட். கவனிங்க. அப்ப நல்லா கவனிங்க. சாதாரண கேமரா அது ரிப்பேர் ஆச்சுன்னா தெரியாது. சில நேரத்தில் அதில் ஏதாவது வச்சு மறைச்சிட்டாலும் மறைச்சிக்கலாம். புரியுதுங்களா? ஆனால் அவர் நினைவு என்கிற கேமராவை எவனாலையும் தடுக்க முடியாது. அதுக்கு பவர் கட்டே கிடையாது. இந்த வானத்தையே விரிச்சு விட்டா கூட மறைக்க முடியாது. அவர் எங்க மண்டைக்குள்ள உள்ள எங்க எங்க மன மனசு எங்க இருக்கு? மனசு மனசு எங்க இருக்கு? மனசு எங்க இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நீ இது கரெக்டா சொல்லுங்களேன். மனசு எங்க இருக்கு? ஆ, இங்க இருக்கு உங்களுக்கு. மனசு எங்க இருக்கு? மனசுங்கிறது இங்க. நினைவு அலைகள் எங்க இருக்கு? ஆ, ஹார்ட்ல இருக்கா, மூளையில இருக்கா? புரியுதுங்களா? இப்ப என்ன இப்படியே சொல்லி சொல்லி என் இதயம் யாருக்கு தெரியும், இதை இங்க கையை வச்சு கையை வச்சு பாடிய இதயத்தை இங்க இருக்கு. டேய், இது இது வந்து மாம்ச இதயம்டா. இது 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 என்ன இதயம்? இது வந்து மாம்சத்தில் இருக்கக்கூடிய இதயம். இங்க பைபிள்ல சொல்லக்கூடிய இருதயம் எங்க இருக்குன்னா மண்டைக்குள்ள இருக்கு. மனசு மனசு எங்க இருக்கு சொல்லுங்க? மனசு எங்க இருக்கு? மண்டையில இருக்கு. சொல்லுங்க, மனசு எங்க இருக்கு? அப்ப என் பிள்ளைங்களை ஏன் இவ்வளவு அறிவா இருக்கிறீங்கன்னா, உங்களை எல்கேஜி பிள்ளைங்க மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் இவ்வளவு கிளியரா புரியுது. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஆமா, அப்ப மனசு இங்க இருக்கு. நல்லா கவனிங்க, கர்த்தர் நல்லவர். இப்ப அவர் சொல்றாரு, உன் நினைவுகளை அவர்கள் நினைவுகளை அறிந்திருக்கிறார். அப்ப நம்ம நினைவுகள் என்னன்னு, அப்ப நம்ம மூளைக்குள்ள இருக்கிறத நம்ம நினைவு அலைகளை வேணா சயின்டிபிக்கா கண்டுபிடிக்க முடியும். பாத்தீங்கன்னா மண்டை புள்ள ஒயரை செட் பண்ணிடுவானுங்க கனகராஜனை, சரிங்களா? மண்டை புள்ள ஒயரை செட் பண்ணிடுவானுங்க, கையெல்லாம் கட்டி போட்டுருவாங்க, சேர்ல உட்கார வச்சிருவாங்க. அந்த கம்ப்யூட்டர்ல பாத்தீங்கன்னா இந்த ஹார்ட் கிட்ட வச்சா எப்படி இப்படி நோய் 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 நோய்ன்னு வருது இல்ல, அதே போல இந்த மண்டையில வச்சாலும் இப்படியே நோய் நோய் நோயின்னு தான் வரும் நினைவு அலைகள். அவ்வளவுதான் அவனால தெரிஞ்சுக்க முடியும், அவன் எவ்வளவு படிச்சவனா இருந்தாலும். ஆனா அந்த நினைவு அலைகள்ல நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அவனால சொல்ல முடியாது. ஆனா என் அப்பாவால சொல்ல முடியும். இவ்வளவு சத்தத்தை கேட்டுட்டு இருக்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத அவரால் சொல்ல முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அவரால் சொல்ல முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அவரால் சொல்ல முடியும். ஹல்லேலூயா. ஆமா, ஃபாதர் இந்த வாரமாவது சீக்கிரம் முடிப்பாரான்னு ஜெனி நினைச்சா கூட தெரிஞ்சு போயிரும். பார்த்துக்கங்க, அப்பாவுக்கு தெரிஞ்சிரும். பசிக்குது வேற, கரெக்டா டீ கடைக்கிட்ட நிறுத்த போற நேரத்துல வேற மாமா வேற வந்துட்டாரு.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனாலதான் அநேக நேரங்கள்ல நான் பேசும் பொழுது நிறைய பேர் சொல்ற காரியம், நான் என்ன நினைச்சேனோ அதை அப்படியே பேசுறாருயா, நான் என்ன தப்பு பண்ணனோ அப்படியே சொல்றாரு. என்னங்க ஒருத்தர் சொல்றாங்க, எனக்காகவே இன்னைக்கு ஃபாதர் பேசினாரு. செல்போன்ல டெய்லியும் போடுற செய்தியில ஒருத்தர் என்ன என்ன காரணம் நினைக்கிறீங்க? உன் நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறபடியினால் தம்முடைய ஊழியக்காரனுக்கு எதையும் மறைக்க மாட்டேன்னு சொல்றாரு. அங்க எதையும் மறைக்க மாட்டாரு. ஏ உன் பிள்ளைங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்குடா பேசு, என்கிட்ட சொல்லாமே என்ன பேச வச்சிடுறாரு. புரியுதுங்களா? கர்த்தர் நல்லவர். ஆமென்னு சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அவர் நினைவுகளை அறிந்தவர். இதுதான், அதனால தான் இதுக்கு தலைப்பு என்ன வச்சிருக்கேன், குணமாக்கும் செய்தி. குணமாயிட்டு இருக்கா மனசு. உங்க நினப்பு அவருக்கு தெரியும்னு தெரிஞ்சா தேவையில்லாத நினைப்பீங்க. ஒரு ஆணை இச்சையோடு நீ பார்த்து கொண்டிருக்கிறாயா, ஒரு பெண்ணை தவறான எண்ணத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறாய், இப்படி நான் பேசணுங்கிற அவசியமே இல்லை. டேய் நீ நினைக்கிறது அவருக்கு தெரியும்டா, முடிஞ்சு போச்சு. இதை சொன்னாலே போதும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏ கேமரா ஒன்று வாட்ச் பண்ணுதுடா. புரியுதா இல்லையா? நான் இங்க வந்து தொண்டை கிளிய கத்துனுங்கிற அவசியம் இல்ல. குடிக்காதே அப்படின்னு சொன்னாதான் நீ போய் குடிப்ப. நீ நினைக்கிறது அவருக்கு தெரியும். அப்ப பிராந்தி கடைக்கு போலாமான்னு யோசிக்கிறதே அவருக்கு தெரிஞ்சு போயிடும். அப்ப மாட்டிக்க கொண்டா வேணாம்டா. புரியுதுங்களா நான் சொல்றது? இதுக்கெல்லாம் பெரிய பிரசங்கமே தேவையில்லை. இது குணமாக்கும் செய்தி. ஆமென்னு சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர். அப்ப நம்ம நினைக்கிறது என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிடும். அப்ப அதனால என்ன பண்ணக்கூடாது, தவறானதை சிந்திச்சிட கூடாது. நீங்க செத்து போயிடலாம்னு நினைச்சாலும் அவருக்கு தெரியும், எங்கேயாவது ஓடி போயிடலாம்னு நினைச்சாலும் தெரியும். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றான், என் வாயிலிருந்து சொல் புறவாவதற்கு முன்னமே அதை அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, மண்டைக்குள்ள மண்டைக்குள்ள மூளை பெருசா இருக்குன்னு எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. என்ன கண்டதை, ஆமா, மூளைக்கு ரெஸ்ட் கொடுங்க. ஆமா, மூளைக்கு ரெஸ்ட் கொடுக்கலன்னா அந்த மூளை ரெஸ்ட் எடுத்துருச்சுன்னா நீங்க சிக்கிக்குவீங்க. மூளை ரெஸ்ட் எடுத்தா என்ன ஆகும் தெரியுமா? அட போங்க நீங்க சொன்னா பாரு, கரெக்டா சொன்னா பாரு புள்ள. கோமா என்னது? மூச்சு இருக்கும், உசுறு இருக்கும், எந்த ஆசையும் இருக்காது. தாடி வளரும், முடி வளரும், மூச்சு வரும், நாடி துடிக்கும். ஆனா விரல் கூட இப்படி டங் டங் கூட அசையாது. அவ்வளவுதான்.
அதிகமா தேவையில்லாத அசுத்தமானதை நினைச்சி, கண்டத்தையெல்லாம் நினைச்சி, கவலையை நினைச்சி, வீணா போனதை நினைச்சி, சண்டை வம்ப நினைச்சி, வாழ்க்கையில கெட்டு போயிருமோங்கிறத நினைச்சி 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 தீமையானதை நினைச்சி கோமாவுக்கு போயிடாம, மூளையை தானா ரெஸ்ட் எடுக்க விடாம நீங்க மூளைக்கு ரெஸ்ட் கொடுங்க. மூளையை சாகடிக்காம கொஞ்சம் தூங்க வைங்க. சொல்றது புரியுதுங்களா? தேவையில்லாததை நினைக்காம நல்லதை நினைங்க. நான் நல்லா இருக்கேன். ஆரம்பிச்சதிலே கொண்டு வந்து முடிச்சிட்டேனா? நான் நல்லா இருக்கேன். புரியுதா? நான் நல்லா இருக்கேன், நான் சிறப்பா இருக்கேன், என் வாழ்க்கை நல்லா இருக்கு, என் பிள்ளை நல்லா இருக்கு. இப்ப சொல்லிட்டேனா இப்ப என்ன பண்ணுவாங்க? நான் நல்லா இருக்கேன், நான் சிறப்பா இருக்கேன், நான் அற்புதமா இருக்கேன். டேய் சும்மா இருடா, சரியான சல்லையா இருக்கு, வாய் மூடிட்டு சும்மா இருக்க மாட்டேன். சொல்ல புரியுதா? பிள்ளைங்களை அப்படி திட்டிடக்கூடாது. என் பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை மறுபடியும் அப்படி திட்டிடக்கூடாதுன்னு சொல்றேன். சரி சாமி, விடு விடு, பார்த்துக்கலாம். அவங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து சொல்லுங்க, என் பிள்ளை நல்லா இருக்கு. என் பிள்ளை அடங்காத பிள்ளைன்னு சொல்லாதீங்க. என் பிள்ளை சொல்ற பேச்சு கேட்காத பிள்ளைன்னு சொல்லாதீங்க. ஒரு தடவை தப்பு நடந்துருச்சுன்னா அது மறுபடியும் மறுபடியும் நடக்கும்னு நினைக்காதீங்க. நடந்த தப்ப மறந்துருங்க. இனி என் பிள்ளை நல்லா இருப்பாயா, என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் பேசுறேன் என் பிள்ளை நல்லா இருப்பான்னு, அது அப்படிதான் நடக்கும். ஆமேன்னு சொல்லுங்க. இந்த மனநிலை ஒரு தகப்பனுக்கும் ஒரு தாய்க்கும் உண்டாக வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்களேன். இந்த மனநிலைக்குள்ள நாம என்ன பண்ணிடணும்? வந்துடணும். நாம நல்லா இருப்போம் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள வந்துடணும். சரிங்களா? Okay, right. கர்த்தர் நல்லவர். பாருங்க, உள்ளேயே போகல, நினைவிலே நின்றுச்சு. டைம் ஆயிருச்சு. நான் சொல்றேன் கரெக்டா, நான் உங்களை அனுப்பிடுறேன். இயேசு அவர்கள் நினைவுகளை அறிந்து நீங்கள் உங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகளை சிந்திக்கிறதுன. புரியுதா? நினைவுகளை அறிந்து அவர் சொல்ற முதல் வார்த்தையை பாருங்க, நீங்கள் உங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகளை சிந்திக்கிறது என்ன? இருதயம் எங்க இருக்கு? எங்க இருக்கு? பைபிள்ல இருதயம்னு சொன்னாலே மண்டை தான், மண்டைக்குள்ள இருக்கிற மூளை தான். சரிங்களா? இருதயம் எங்க இருக்கு? இப்ப சொல்லுங்க. ஆ, தலையில இருக்கு. இருதயம் எங்க இருக்கு? ஆ, மறந்துடக்கூடாது. என்ன மறந்துடக்கூடாது? தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட இருதயம் எங்க இருக்கு? மண்டையில இருக்கு. டாக்டர் கேட்டா தான் இங்க இருக்குன்னு சொல்லணும். நான் கேட்டேன்னா இங்க இருக்கு சொல்லணும். புரியுதா? டாக்டர் கே டாக்டர்கிட்ட போய் இங்க இருக்கு இருதயம்னு சொல்லிடாதீங்க. என்ன, டாக்டர்கிட்ட போயிட்டு ஹார்ட் எங்க இருக்குன்னு கேட்டா இங்க இருக்கு. நான் கேட்டா எங்க இருக்கு சொல்லணும்? இங்க இருக்கு. நான் சொல்ற இருதயம் மூளை. சரிங்களா? மனசு. நல்லா கவனமா கவனிங்க. நீங்கள் உங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகளை சிந்திக்கிறது என்ன அப்படின்னா என்ன? பொல்லாதவைகளை சிந்திக்கிறதுனா என்ன? பேய் இருக்குங்கிறானுங்க, பிசாசு இருக்குங்கிறானுங்க, வெள்ளையா உருவம் போகுது, பூ வச்சுக்கிட்டு வருது, மல்லிகைப்பூ வாசம் அடிக்குது, சலக்கு சலக்கு சலக்குன்னு சத்தம் கேக்குது. சில பேர்ட்ட இப்படி பேசினாலே பீதி ஆயிருவாங்க தெரியுமா?
இதெல்லாம் என்ன நினைவுங்க? என்ன நினைவுன? பொல்லாத நினைவு. புரியுதுங்களா? அவ்வளவுதான், கடனை அடைக்க முடியாது, அவ்வளவுதான், நான் செத்து போயிருவேன் நாட்டுக்கு, ஐயோ இந்த பக்கம் வலிக்குது, ஹார்ட் அட்டாக்கா, ஐயோ இங்கன வலிக்குது, ஐயோ கற்ப பையில குட்டியாச்சி கட்டியா, என்ன என்னடா என்னடா நினப்பு. சோத்திரம். எங்க அண்ணன் கதிரவன் அண்ணன் சொல்லும் போதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா பிளட் வாமிட்டு, எனக்கு தெரியும் ஃபுட் பாய்சன் ஆயிருக்குன்னு தெரியும். ஆனா அப்புறமா தான் எனக்கு கிளியரா தெரியும் எது சாப்பிட்டதுனால என்ன நடந்துச்சு அப்படின்னு. சோத்திரம். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். நல்ல கவனமா கவனிச்சுக்கங்க. உங்கள் நினைவுகள்ல பொல்லாததை சிந்திக்காதீங்க, தீமையானதை சிந்திக்காதீங்க, கெட்டு போயிருவோன்னு பயப்படுற விஷயத்தை சிந்திக்காதீங்க, பிசாசை பத்தியே சிந்திக்காதீங்கிற நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். யாரை பத்தி சிந்திக்காதீங்க? பிசாசை பத்தி சிந்திக்கவே சிந்திக்காதீங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஆமா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பிள்ளைங்க கொஞ்சம் வளர்ந்து வந்துருச்சுன்னா, ஒரு பதினாறு வயசு தாண்டிருச்சுன்னா, இந்த பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணுமா அட்டன் பண்ணாதா, இப்படியே இருந்துருமா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு அவிசுவாசம், பொல்லாத நினைவு. ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆயிருச்சுன்னா, இதுக்கு நல்லா கல்யாணம் ஆகுமா ஆகாதா, இது வேற ஏதாவது கல்யாணம் பண்ணிக்குமோ, எங்கேயாவது ஓடி போயிருமோ, என்ன நினப்பு இது? ஏ வயிற்றுக்குள்ள புள்ள இருக்கும் பொழுதே இது நார்மல் டெலிவரி ஆகுமா இல்லை ஆப்ரேஷன் பண்ணுவாங்களா, உன் எண்ணத்துல தீய வச்சு எரிக்க. நார்மல் டெலிவரி ஆகுன்னு நம்புனா என்ன? புரியுதுங்களா இல்லையா நான் சொல்றது? ஹல்லேலூயா சொல்லுங்களேன். காலையில வேலைக்கு கிளம்பும் போதே இன்னைக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இப்ப விளங்குமா? அப்படி போனா வேலை இருக்குமா? யாருக்குமே வேலை இல்லைனாலும் எனக்கு வேலை இருக்கும். அந்த எண்ணத்தோட போனா என்ன இருக்கும்? சம்பந்தமே இல்லாம பக்கத்து கம்பெனிக்காரன், எப்பா வேலை இல்லை எங்க வா, நான் உனக்கு வேலை தரேன், அவன் வேலை கொடுத்துருவான், கூப்பிட்டு கொடுப்பான் வேலையை. ஆமேன்னு சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். நினைப்பு என்ன கூட என்ன பண்ணக்கூடாது? தீமையானதை நினைக்கவே கூடாது. பாத்துக்கங்க. இவர் அதான் சொல்லி அவன் இருதயத்துல அவன் நினைக்கிறான், வேத பாரகர்கள் சிலர் இவன் தேவதூஷணம் சொல்லுகிறான் என்று தங்கள் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டார்கள். எங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. சத்தம் கேட்குமா வெளியில? சொல்லுங்க. மனசுக்குள்ள பேசுறது, மனசுக்குள்ள பேசுறது தெரியுமா உங்களுக்கு? ஏதா பல்லுதான் சிரிக்கும், ஆனா மனசுக்குள்ள வேற ஒண்ணு சத்தம் கேட்குமா? சொல்லுங்க, கேட்குமா? சத்தம் கேட்குமாயா? கேட்காது. மனசு பேசுறது கேட்காது. ஆனா என் அப்பாவுக்கு கேட்கும் மனசு பேசுறது. ஆமென்னு சொல்லுங்களேன். அதனாலதான் அன்னைக்கு அன்னாள் போய் இப்படிதான் அழுதுருக்கா. ஒரு தண்ணி போட்டவ போல இப்படிதான் அழுதுருப்பா. அதனாலதான் அந்த ஃபாதர் பார்த்துட்டு என்ன சொன்னாரு, பிஷப்பை பார்த்துட்டு, நீ குடித்து வெறித்திருக்கிறாயான்னு கேட்கிறாரு. வாயை திறக்கல, வாயை திறந்திருந்தா என்ன சொல்லி அழுகிறான்னு தெரிஞ்சிருக்கும். அவ மனசுக்குள்ளேயே அழுதது கர்த்தர் கேட்டார். ஆமேன்னு சொல்லுங்களேன். சில நேரத்துல வாயே திறக்க முடியாம கண்ணுல கண்ணீரோட அப்படியே தவிச்சு போய் நிக்கிறியல, உன் மனதின் சத்தத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். உன் மனதின் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். அதனாலதான் நீ நினைச்ச சில ஜப குறிப்புகளுக்கு கூட பதில் வந்திருக்கு. ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏன்னா நீ நினைச்சாலே அவருக்கு தெரியும். நீ நினைச்சாலே அவருக்கு தெரியும். அவர் அவ்வளவு வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் நல்ல தேவன். ஆமேன். அதனாலதான் சொல்றாரு, என்னை மட்டும் நினைப்பா, நல்லதை மட்டும் நினைப்பா, பொல்லாதவைகளை சிந்திக்காத. உங்க வாழ்க்கையில அவ்வளவு சூப்பரான நன்மைகள் நடக்கும். ஆமேன்னு சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஏன் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.